Two D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது. ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நாளை நாடு முழுவதும் போர்க்கால அந்த ஒத்திகை பண்றதுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இதை முன்னிட்டு தமிழ்நாட்டிலையும் சில இடங்கள்ல போர் ஒத்திகை நடக்குது. குறிப்பா கல்பாக்கம் பகுதியில வந்து ஒத்திகை எல்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க. மக்கள் வந்து ஒரு மாதிரி போர் பதட்டத்திலே இருக்காங்க. எப்ப வேணாலும் போர் வெடிக்கலாம். ஏன்னா செய்திகளை தொடர்ச்சியா பார்க்க முடியுது. டெல்லியில வந்து மத்திய அமைச்சரவை கூட்டங்கள், அதை தொடர்ந்து பாதுகாப்பு ஆலோசகர்கள் கூட்டம், முப்படை தளபதிகள் கூட்டம், இதெல்லாம் வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. செய்திகளையும் தொடர்ச்சியா வந்து போர் எப்போது வேணாலும் மூடலாம்ன்ற ஒரு கட்டத்துல இருக்கு. ஸோ இந்த பாதுகாப்பு போர் ஒத்திகை, போர்க்கால ஒத்திகை, ஸோ இது எதற்காக முன்னெடுக்கிறாங்க? ஸோ இதுவே வந்து போர் வரத்துக்கான ஒரு முன்னோட்டமா எடுத்துக்கலாமா சார்?
உங்களுடைய கேள்வி வந்து பல விஷயத்தை அடங்கியதாக இருக்கு. உங்களுடைய நேயர்களுக்கு தெளிவாக சொல்லக்கூடிய வகையில் இதை வந்து ஒரு மூன்று பாகமாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து இதை பற்றி பேனிக் ஆகணுமா, இந்த போர் வருது அப்படிங்கிறத வச்சு மக்கள் வந்து பீதி அடைய வேண்டுமா அப்படிங்கிறது ஒன்று. இரண்டாவது வந்து இந்த ஒத்திகை வந்து எதற்காக செய்யப்படுகின்றது, இது வந்து போருக்கான ஒரு சைனா, போருக்கான அறிகுறியா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். இது முதல்ல வந்து போருக்கான அறிகுறியா அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். போருக்கான அறிகுறியா அப்படின்னா நிச்சயமாக போருக்கான அறிகுறி, அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா ஒரு நாடு வந்து போரை எதிர்கொள்ள போகின்றது, எய்தர் டிஃபென்ஸ் ஆர் அஃபென்ஸ்ன்னு சொல்ல அஃபென்சிவ் ரோல்னு போவோம். ஒன்று வந்து நம்ம எதிரிகள் தாக்கும்போது நாங்கள் அவங்க திருப்பி அடிக்கிறது, இல்லை நாமே வந்து எதிரி நாட்டை தாக்கும்பொழுது, அந்த இரண்டு நிலையிலும் அந்த நாடு வந்து இந்த மாதிரியான மாக்டலுக்கு வந்து தன்னை வந்து தயார்படுத்திப்பாங்க. அதாவது வந்து public war time mock drill அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது பொதுமக்களுக்கான போரின் பொழுது செய்யக்கூடிய மாக் ட்ரில், அதாவது வந்து ஒரு பயிற்சி அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். என்ன ஸோ ஒத்திகை அப்படின்னு வந்து சொல்லலாம் அதுக்கு தமிழில். ஸோ இது எதுக்காக வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, prepare citizen for emergency scenarios. Suppose ஒரு எமர்ஜென்சி சினரியோ வந்தால் நமது நாட்டு மக்கள் அதற்கான தயார் நிலையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இதோடைய நோக்கம். இது எதுக்காக வந்து சொல்றது அப்படின்னா, ஒரு பேனிக்கை வந்து ரெடியூஸ் பண்றதுக்கு, அதாவது வந்து இந்த பீதி பயம் அதுலேருந்து மக்களை வந்து வெளிக்கொண்டு வரத்துக்கு. எப்போ வார் வரும், திடீர்னு வான்வழி தாக்குதல் வருமா, வான்வழி தாக்குதல் வந்தா நம்ம என்ன பண்றது, மிசைல் விழுந்தா நம்ம என்ன பண்றது, எதிரினுடைய தாக்குதலை வந்து எப்படி எதிர்கொள்வது, இது மாதிரி பல கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கான விடைதான் இந்த வந்து மாக் ட்ரில் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். இந்த மாக் ட்ரில் வந்து எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மக்களுக்கு அப்படின்னா, போர் அப்படின்ற ஒரு நிலை வரும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு தெளிவு நிலையை வந்து அது வந்து கொடுக்கும் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்னா, நீங்கள் இஸ்ரேல் எடுத்துக்கலாம். நிறைய நியூஸ்ல நீங்க பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து சைரன் ஒலித்தது அப்படிம்பாங்க. அந்த சைரன் வந்து எதுக்குன்னா ஏர் அட்டாக்காக, மிசைல் அட்டாக் வரப்போகுதுன்னு சொல்றதுக்காக. அது ஏர்லி வார்னிங் சிஸ்டம்ஸ், ஏர் டிஃபென்ஸில் இருக்கக்கூடிய ரெடார் வந்து கொடுக்கக்கூடிய சிஸ்டம்ஸ். இந்த இந்த இடத்தை நோக்கி ஒரு மிசைல் வருகின்றதுன்னா ஏர்லி சிஸ்டம் வந்து கொடுத்துரும். அது அவங்க இருக்கிறவங்க உடனடியாக என்ன செய்வாங்க, அவங்க வந்து அந்த பங்கர்ஸ்குள்ளே போயிடுவாங்க. கம்யூனிட்டி பங்கர்ஸ் பங்கர்ஸ்ன்னு இருக்கும். அது வேற சேஃபான இடத்துல போய் தான் வந்து தங்கிப்பாங்க. ச அந்த அந்த மிசைல் அட்டாக் முடிஞ்ச உடனே இல்லை அதனுடைய எமர்ஜென்சி முடிஞ்ச உடனே மறுபடியும் ஒரு சைரன் வரும். அப்புறம் அவங்க சாதாரண நிலைக்கு போயிடுவாங்க. ஸோ அவங்க வந்து தன் உயிரை பாதுகாத்துப்பதற்காக அது மாதிரி வந்து ஒரு ட்ரில் வந்து செய்கிறாங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொன்னேன். அதே மாதிரி இந்தியாவிலும் நமது நாட்டிலும் ஏர் ரைடு ட்ரில், அதாவது வந்து வான்வழி தாக்குதல் வரும்பொழுது, வான்வழி தாக்குதல்னா இரண்டு முறையாக வந்து பிரிச்சுக்கலாம் வான்வழி தாக்குதலை. ஒன்று ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்ஸ் வந்து தாக்குதல் பண்ணுறது, ஒரு ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்ஸ் வந்து அது வந்து குண்டு போடுவது அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து மிசைல் அட்டாக். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், இப்போ பாகிஸ்தான் அங்கேருந்து போகுதுன்னா ஒரு கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற ஒரு மிசைல் தான் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ அது தொலை தூரத்துக்கு போகக்கூடிய ஒரு மிசைலை தான் அவங்க அனுப்புகிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி மிசைல் வரும்பொழுது ஒரு ஏற்பட்டால், ஒரு சேதம் ஏற்பட்டால் அதற்கான முன்னறிக்கை வரும்போது என்ன செய்ய வேண்டும், அது வந்து எக்ஸ்ப்ளோர்ட் ஆகிறப்ப என்ன பண்ணணும், அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து அந்த மாக் ட்ரில்ல வந்து சொல்லுவாங்க. அந்த ட்ரில் வந்து பலவிதமான ட்ரில் இருக்குது. அதுக்கப்புறம் எவாக்குவேஷன் ட்ரில், ஒரு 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 சேதம் நடந்து விட்டால் அங்கேருந்து எப்படி எவாக்குவேட் பண்ணுறது, எவாக்குவேஷன் ட்ரில். அது மாதிரி பிளாக் அவுட் ட்ரில் அப்படிம்பாங்க. இரவு நேரத்தில் ஏர்கிராஃப்ட் வந்து ஒரு எனிமியோட ஏர்கிராஃப்ட் வருது நம்ம மேலே வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு அப்படின்னா டோட்டலாக வந்து எல்லா விளக்குகளையும் அணைத்து விடுவார்கள். ஜென்ரேட்டர்ஸ் கூட இருக்காது, எந்த விளக்கும் இருக்காது, டோட்டல் வந்து இருண்டு போயிடும். அப்போ எது நகரம் எது வந்து நகரம் இல்லாத பகுதின்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அவர்கள் வந்து வந்துட்டு சுற்றிட்டு நகை ஏதாவது ஒரு இடத்துல வந்து ட்ராப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால மிக குறைவான சேதம் வந்து வரக்கூடிய ஒரு நிலை ஒன்று வரும். அவங்கள வந்து டிசெப்ஷன் சொல்லுவோம் இந்த விஷயத்த. அவங்கள டிசெப்ஷன் பண்ணுறதுக்கும் குறைவான சேதம் உருவத்துக்கும் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதை தாண்டி பல விஷயம் இருக்கு. ஃபர்ஸ்ட் எய்ட் இருக்கு, பிளட் டொனேஷன் இருக்கு, கேஷுவல்ட்டி ஹேண்ட்லிங் இருக்கு, அது மாதிரி ஃபயர் சேஃப்டி இருக்கு, அது மாதிரி பார்த்தா பிளாஸ்ட் ரெஸ்பான்ஸ் இருக்கு. அப்புறம் வந்து சிவிலியன் ஷெல்டர்ஸை வந்து எப்படி மேனேஜ்மெண்ட் பண்றது, மெடிசின்ஸ் எப்படி கொடுக்கறது, அவசர காலத்துல மருத்துவ உதவிகள் எப்படி கொடுக்கறது, உணவு எப்படி கொடுக்கறது, இன்னும் பலவிதமான விஷயம். இதுக்கு வந்து ஒரு எண்டே கிடையாது. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இதெல்லாம் நான் சொன்னது பொதுமக்களுக்காக. இதை தாண்டி நாம் பார்க்கும்போது நீங்க சொன்னீங்க சில இடங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து அணு அட்டமிக் வந்து எனர்ஜி இருக்கக்கூடிய சில பவர், ஆமாம் பவர் பிளான்ட்ஸ் அதுக்கு வந்து கொடுப்பாங்க.
ஆ பவர் பிளான்ட் இருக்கு. ஸோ அங்க
அது மாதிரி ஆயில் ரிஃபைனரிஸு, அப்புறம் ஃபியூல் டெப்போஸ், அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெடார்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொன்னால் ரெடார்ஸ் இருக்கிற இடத்துல ஃபார் ஏடிசி, ஏடிசி வந்து ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் மீனம்பாக்கம் இருக்குது, அங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே தான் வந்து விமானம் இறங்கக்கூடியது. அந்த இடத்துல தான் வந்து விமான தளங்களை வந்து எதிரிகள் வந்து குறி வைப்பாங்க. ஏன்னா அங்கேருந்து தான் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் மேலே போக முடியும், இறங்க முடியும். ஸோ விமான தளங்கள், பொது விமான தளங்களாக இருக்கட்டும், இராணுவ விமான தளங்களும் அங்கே வந்து குறி வைப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ஒரு வந்து ஹாட் சைட் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிரிகள் தாக்கக்கூடிய முக்கியமான தளங்களாக கருதப்படும். அது மாதிரி டேம்ஸு, ஹைட்ரோ ஸ்டேஷன்ஸ், அப்புறம் டெலிகம்யூனிகேஷனுடைய ஹப், டேட்டா சென்டர்ஸ், இதெல்லாம் வந்து தாக்குவாங்க. ஸோ முடக்க செய்வது அவருடைய வேலை. ஸோ அந்த இடத்துல நம்ம ப்ரிப்பரேஷன் வந்து நம்மை பார்த்துக்கிறதுக்கான ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் தான். நான் இப்போ சொன்ன இந்த ஆயில் ரிஃபைனரிஸ், ரெடாஸு, டேம் இதெல்லாம் வந்து பொதுமக்கள் செய்ய வேண்டியதில்லை. அதில் வேலை செய்யக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், அங்கே கூடிய வேலை செய்ய தொழிலாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய அங்கே இருக்கிறவங்க வந்து செய்யக்கூடிய அந்த பாதுகாப்பு அது என்ன பண்ணுறது என்ன அதுங்கிறது அது வந்து அரசும் மத்திய அரசும் அரசும் அது வந்து மற்ற நிறுவனங்களை சார்ந்ததாக அது வந்து சென்றுவிடும். ஸோ இதை பற்றி நம்ம வந்து பயப்படக்கூடிய ஒரு விஷயம்னு எதுவும் நம்ம வந்து தேவையில்லை. இதை வந்து ஒரு லேர்னிங்காக எடுத்துக்கலாம், ஒரு கற்கக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம எடுத்துக்கொண்டு போகலாம்.
இல்ல சார், மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, வழக்கமா இப்போ இந்தியாவுக்கு பாஸ்ட்ல நடந்த வார் எல்லாம் வந்து பார்டர்ல நடந்தது தான். இப்போ கார்கில் வார் இதெல்லாமே வந்து பார்டர்ல நடந்தது தான். பட் இங்க ஏன் டவுன் சவுத்துல இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஆகட்டும், இல்ல சவுத் ஸ்டேட்ஸ் ஆகட்டும், ஸோ ஒரு வார்னு வந்துட்டா இங்க வரைக்கும் தாக்குதல் நடத்துவாங்களா? ஏன்னா அங்க இருக்க ஆர்மி அது பார்டர்லயே அந்த ஃபைட் முடிஞ்சிடும். ஏன் இங்க வந்து நம்மளையும் அட்டாக் பண்ணுவாங்களான்ற ஒரு அதனாலதான் அவங்க பேனிக்கே ஆகுறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஸோ அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பல்வேறு கேள்விகள் எழுது. அதை பத்தி தான் கேட்டேன் சார்.
இல்லை, மக்கள் வந்து பேனிக் ஆகிறது எதனாலன்னா, முதல்ல மீடியாக்கள் வந்து ரொம்ப அதிகமாக ஹைப் கொடுத்து வந்து இதுலேருந்து இவ்வளோ தூரம் கிலோமீட்டர் இருக்கு, அவங்களுடைய வந்து இந்த ஏவுகணைகள் வந்து தாக்க முடியும், அதை தாக்க முடியும், இது தாக்க முடியும்னு சொல்லிட்டு வியூவர்ஸுக்காகவும் டிஆர்பிக்காகவும் செய்யக்கூடிய பல வந்து வித்தைகள்னால இதெல்லாம் வந்து மக்கள் பேனிக் ஆகிறாங்க.
கம்பேரிசன்லாம் போடுறாங்களே சார், இந்தியா பாகிஸ்தானுக்கு என்னென்ன வெப்பன்ஸ் இருக்குன்ட்டு.
உண்மையை உறக்க ஆ அந்த உண்மையை வந்து ஆ ஆமா, இல்ல நீ கம்பேரிசன்லாம் பண்ணுங்க. ஆனா அது வந்து ஒரு ஃபியர் ஃபேக்டரா வந்து நம்ம கொண்டு போயிட்டு மக்கள்கிட்ட வந்து அதை வச்சு ஒரு வியூ வாங்குறது, அதை வச்சு வந்து ஒரு டிஆர்பி வாங்குறதுங்கிறது வந்து தவறான செயலாக நான் வந்து பார்க்கிறேன். அது எந்த ஒரு ஊடகமாக இருந்தாலும் அது ஊடக தர்மமாக இல்லை. என்னை பொறுத்தவரை உள்ளதை உள்ளவாறே வந்து சொல்லக்கூடிய ஒரு கருத்தை நான் வந்து எப்போதும் தெரிவிப்பேன். இந்த போர் என்பது எதற்காக இந்த ஒத்துக்கு, ஏன்னா எப்போ வந்து ஒரு கன்வென்ஷனல் வார் முழுமையான ஒரு போராக மாறுகின்றதோ அப்பொழுது வந்து தமிழ்நாடு வந்து தாக்குதலுக்கு உள்ளாததற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்னு வந்து பார்க்கலாம். அதாவது வந்து எப்போ வந்து அது வந்து ஒரு கன்வென்ஷனல் ஃபுல் ஃபிளெஜ்டு கன்வென்ஷனல் வாராக மாறி மற்ற கண்ட்ரிகளினுடைய வந்து சப்போர்ட் பாகிஸ்தான் கிடைச்சி அந்த கண்ட்ரிகளும் வந்து அந்த போரோடு இணைந்து கிட்டத்தட்ட ஒரு தேர்டு வேர்ல்டு வார் வரைக்கும் போகுது அப்படின்னா அதற்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கு. அதனால இப்போ அது மாதிரி ஒரு பாசிபிலிட்டிஸ் வருமா அப்படின்னா அது மிக மிக குறைவு அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்ல முடியும். அதனால் தமிழ்நாடு மக்கள் வந்து பீதி அடைய வேண்டாம், அவங்க வந்து ஒரு பேனிக் ஆகி ஒரு பயப்படலாம் வேணாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு சின்சியரான ஒரு அறிவுரையாக இருக்கும். இது நான் எப்படி எப்போ வந்து நான் கல்வான் பள்ளத்தாக்கினுடைய அந்த பதட்டமான நிலையில் வந்து பல ஊடகங்கள் வந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் சீனா வந்து இந்தியாவை தாக்கும்லாம் வந்து சொல்றப்பயே நான் வந்து சொன்னேன். ஏன்னா நிறைய தாய்மார்களுடைய தன்னுடைய மகன் இராணுவத்தில் இருப்பார்கள், மகள் இராணுவத்தில் இருப்பாங்க. அது மாதிரி பலருடைய சகோதரன் இராணுவத்தில் இருப்பாங்க, தன்னுடைய பல தாய்மாருடைய கணவன் வந்து இராணுவத்தில் இருப்பார்கள். ஆகையால் அவர்களுக்கு வந்து பீதியூட்டக்கூடிய, அவர்களை பயமுறுத்தக்கூடிய ஒரு செய்தியாக வந்து போய்விடக்கூடாது. யதார்த்தத்தை உள்ளதை உள்ளவாறே வந்து எடுத்துரைக்க வேண்டும் அப்படின்னு அப்பொழுது நான் வந்து முனைவேன். அந்த வகையில் தான் அப்பொழுது சொன்னேன், அது மாதிரி வாய்ப்பே கிடையாது. போர் என்பது மிகப்பெரிய விஷயம், அதுக்கு பல காரணிகள் இருக்கின்றன. அதுக்கு அவங்களுடைய பொருளாதாரம் இருக்கு, இராணுவத்தினுடைய வலிமை இருக்கின்றது, தலைமையினுடைய வலிமை இருக்கின்றது. அதையும் தாண்டி நாம் பார்க்கும்பொழுது டிப்ளமசி இருக்கின்றது. அதாவது நான் சொல்லணும்னு சொன்னா மற்ற நாடுகளோடு இருக்கின்ற நட்பு உறவு, அவர்களுடைய நம்பிக்கையை வெற்றி பெறுதல், அவர்களுடைய வந்து சப்போர்ட் வாங்குறது, அந்த விஷயம்லாம் இருக்கு. ஸோ பல காரணிகள் ஒரு போருக்கு முன்பு இருக்கின்றன, பின்பு இருக்கின்றன. ஆகையால் அவ்வளோ ஈஸியாக வந்து சைனா வந்து இந்த நேரத்தில் வந்து நம்மோடு வார் புரியாது, போர் புரியாது அப்படின்னு வந்து சொன்னேன். அதே மாதிரி தான் இப்பொழுது சொல்றேன், நாம் போருக்கு செல்கின்றோம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது வந்து ஒரு லிமிட்டட் வாராக தான் இருக்கும். அந்த இது வந்து ஒரு ஃபுல் ஃபிளெஜர் ஒரு கன்வென்ஷனல் வாரா இருக்குமாங்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு லிமிட்டட் வார் தான். ஆனால் அவர்களுக்கு பாடம் கற்பிக்கக்கூடிய அதிகமான அடியை
லிமிடெட் வார்னா சார், லிமிடெட் வார்னா எப்படி சார்? பார்டர்ல மட்டும் நடக்கிற அந்த பகுதியில மட்டும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்லாம் நடந்துச்சுல்ல சார், ஸோ அந்த மாதிரியான ஒரு அந்
ஆ நீங்க ஆ சர்ஜிக்கல் நம்ம வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குங்கிறது வந்து அந்த பார்டர் ஏரியாலேருந்து ஒரு நாலு ரெண்டு கிலோமீட்டர், நாலு கிலோமீட்டர், ஆறு கிலோமீட்டருக்குள்ளே போய் நம்ம ஸ்ட்ரைக் பண்ணிட்டு திரும்பி வர்றது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு ஏர் ஸ்ட்ரைக்குங்கிறது பாலகோட் மாதிரி மிகவும் உள் சென்று பாகிஸ்தான் உள்ளுக்குள் சென்று அவர்களை தாக்குவது ஏர் ஸ்ட்ரைக். இதையும் தாண்டி மூணாவது டிகிரியில் இது வரும். இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஏர் ஸ்ட்ரைக்கை தாண்டி இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கின்றேன். என்னுடைய அனுபவப்படி இது வந்து முதல்ல ஒன்று இராணுவம் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கில் இராணுவம் ஈடுபட்டது, ஏர் ஸ்ட்ரைக்கில் வந்து இந்திய விமானப்படை ஈடுபட்டது. இதில் வந்து இராணுவம், விமானப்படை மற்றும் கப்பற்படை மூன்றும் இணைந்தோ ஒரே நேரத்தில் அட்டாக் பண்ணும். ஆர் இரண்டு படைகள் தரைப்படை விமானப்படை இணைந்து வந்து அட்டாக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகையால் முந்தைய நிலையை விட இந்த முறை வந்து அவர்களுக்கு கொடுக்கின்ற அடி என்பது பலத்த அடியாக இருக்கும். ஸோ அந்த அடி அவர்கள் வாங்கும்போது ரியாக்ஷன் பண்ணுவான். ஸோ அந்த ரியாக்ஷன் பண்றப்ப அதற்கு தயாராக நாம் நம்மை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலை தான் இந்த மாக் ட்ரில்.
ஸோ அதற்காக தான் இப்போ டெல்லியில வந்து இந்த high command meeting, prime minister, அதுக்கு அவங்க கூட வந்து தளபதிகள், ராணுவ தளபதிகள் சந்திக்கிறது, இது எல்லாமே அதுக்கான ஒரு முன்னோட்டம் தானே சார்? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கேள்வி என்னன்னா, அ ஒருவேளை போர் இந்தியா வந்து அபிஷியலா பாகிஸ்தான் மேல போர் தொடுக்குறாங்கன்னா அபிஷியலா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருமா, இல்ல வந்து எந்நேரமும் தாக்கலாம் அந்த ஒரு சுச்சுவேஷன்ல வந்து அனௌன்ஸ்மெண்ட்டே இல்லாம டைரக்டா அட்டாக் பண்ணுவாங்களா? இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து இன்னும் மக்கள் மத்தியில எழுந்துட்டு இருக்குல்ல சார். இப்போ சில கண்ட்ரிஸ் வந்து அபிஷியலா நாங்க வந்து போரை அட்ட தொடங்குறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு தொடங்குவாங்க.
<laughs>
இல்ல சில கண்ட்ரிஸ் வந்து டைரக்டா அட்டாக் பண்ணிடுவாங்க. ஸோ அது எந்த வகையில சார்?
நம்ம ஆல்ரெடி அறிவிச்சிட்டோமே.
ஓகே
இன்னுமா வந்து தெரியல எனக்கு இது பண்றீங்கன்னு நினைக்கிறீங்க? ஆல்ரெடி தான் தக்க பதிலடி கொடுக்க போகின்றோம், பலத்த தக்க பதிலடி கொடுக்க போகின்றோம் சொல்லிட்டாரே அவரு.
ஓகே. இல்ல அவங்க வந்து இந்த தீவிரவாத தாக்குதலுக்காக பதிலடி சொன்னாரா?
அதுக்கு மேல ஒண்ணும் வேற எது மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு என்ன உங்களுக்கு தனி ஜியோ ஆர்டர் வந்து போட்டு உங்க சேனல் மேல போட்டு உங்க பேர்ல போட்டு ஏதாவது கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறீங்களா? இல்ல எப்படின்னு எனக்கு புரியல.
இல்ல சார், மக்களுக்கு இங்க இருக்கக்கூடிய பப்ளிக் வந்து
<laughs> மக்களுக்கு தான். அவர் அவர் வந்து தன்னுடைய அ தன்னுடைய வந்து அறிக்கையில் அவர் வந்து சொல்லிட்டார். தன்னுடைய பேச்சுல வந்து நிறைய வாட்டி அவர் வந்து சொல்லிட்டாரு. தக்க மிக கடினமான பதிலடி அவர்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாரு. நமது வந்து இராணுவ அமைச்சர் அவர்கள் திரு ராஜ்நாத் சிங் அவர்களும் அதை வந்து அ சொல்லிட்டாரு. நாம் வந்து நமது நாடு தக்க மிகவும் வந்து பலத்த அடியை அவர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நமது இராணுவம் வந்து எல்லையில் வந்து குவிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களும் பாகிஸ்தானும் தன்னுடைய எல்லையில் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
இன்னும் ஃபயரிங் நடந்துட்டு இருக்கு.
இரண்டு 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 நாடுகளுக்கும் இடையில வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோல் அண்ட் வந்து இன்டர்நேஷனல் பார்டர் ஐபி ரெண்டு இடத்துலையும் வந்து ஃபயரிங் கண்டினியூஸாக நடந்திருக்கு.
அப்பப்போது கன் ஃபயரிங் நடந்துட்டு இருக்கு.
கடந்த ஏழு எட்டு நாட்களாக கண்டினியூஸ் நடந்து நடந்து நடந்துட்டு இருக்கு. ஆகையால் உலக நாடுகள் வந்து பார்த்துட்டு இருக்கு, யூஎன் பார்த்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் வந்து ஒவ்வொரு யூஎன்ல போய் காலை பிடிக்கிறாங்க, யூஎஸ்ஐ போய் காலை பிடிக்கிறாங்க, ரஷ்யாவை போய் பிடிக்கிறாங்க, சைனாவை போய் பிடிக்கிறாங்க. எப்படியாவது இந்த இந்த போரை நிறுத்துங்கள் அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது போர் வருமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்து வருதுங்கிறது வந்து இங்க நிச்சயமா ஒரு <laughs> ஒரு வியப்பாக இருக்கின்றது.
சரி, இப்போ நீங்க சொன்னீங்க ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு வேளை வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நீங்க மிசைல் அட்டாக்லாம் இருக்கு, ஏர் ஸ்ட்ரைக் இருக்குன்னா நீங்க சொன்னீங்க இஸ்ரேல் ஒரு எக்ஸாம்பிளா சொன்னீங்க. ஸோ அங்கே வந்து இந்த சைரன் அலாரம்ஸ், அதே மாதிரி பங்கர்ஸ், கம்யூனிட்டி பங்கர்ஸ் இதெல்லாம் இருக்குன்ட்டு. பட் இந்தியாவில் பார்டர் ஏரியாவில் அது இருக்குது. இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர்லாம் நம்ம இப்போ செய்திகளை பார்க்க முடியுது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள், எல்லையில அருகில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பங்கர்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அங்கே போய் தங்குறதுன்னு. பட் இந்த மாதிரி நம்ம நம்மள மாதிரியான சவுத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்து இங்கே வந்து பங்கர்ஸுங்கிறது கிடையாது. அதே போல் அந்த பப்ளிக் சைரன் அலாரம்ஸ் பப்ளிக் பிளேஸ்ல வச்சு ஏதாச்சும் அலர்ட் பண்றது வந்து அந்த மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் வந்து இன்னும் இங்கே இல்லை.
ம்.
சப்போஸ் அதற்கான அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் ஒருவேளை போர் தொடங்கினால் அதெல்லாம் ஏற்படுத்தப்படுமா? ஸோ அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா சார்?
பங்கர்ஸ் வந்து நமக்கு தமிழகத்திற்கு வந்து தேவைப்படும்னு எனக்கு தோணலை. ஏன்னா நம்மளுடைய இடத்த வந்து பக்க அக்கம் பக்கத்துல நமக்கு வந்து எந்த விதமான ஒரு பெரிய ஒரு பகைமை நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏர்பேஸோ இல்லை அவங்களுடைய ஆர்மி பேஸோ உங்களுடைய நேவல் பேஸோ நம்மளை சுற்றி கிடையாது, தமிழகத்தை சுற்றி. ஆகையால் நமக்கு வந்து ஒரு பங்கர்ஸ், அது ஏர் ஸ்ட்ரைக் அது மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக வரக்கூடிய இடத்துல தான் இந்த பங்கர்ஸ் அதெல்லாம் இருக்கும். ஸோ அது மாதிரி வந்து நமக்கு தேவை இல்லாத ஒரு விஷயமாக நான் வந்து பார்க்கின்றேன். தேவை இருக்காது அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். அதை தாண்டி நீங்கள் வந்து சைரன் அதெல்லாம் சொன்னீங்க. சைரன் அது மாதிரி விஷயம்லாம் நிச்சயமாக கொண்டு வரப்படும். அதுக்கு தான் இந்த மாக் ட்ரில்லு. இந்த மாக் ட்ரில்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைரன் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணுறது, சைரனுடைய சவுண்டு வந்து எ எது மாதிரி ஒலி கொடுக்கும் பொழுது அவர்கள் வந்து இட்ஸ் ஒரு ஒரு எமர்ஜென்சி கால், எது மாதிரி சமயப்போ அவங்க மேலே அட்டாக் பண்ண போகிற டைம், எது வந்து அட்டாக் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த நிகழ்வு, இதுக்கெல்லாம் வந்து அந்த சைரனுடைய டிஃப்ரெண்ட் இது இருக்குது. ஒரு வாட்டி ஒலிப்பது, இரண்டு வாட்டி ஒலிப்பது, மூன்று வாட்டி ஒலிப்பது, அது மாதிரின்னு இருக்கு. அது மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து அவங்க வந்து அந்த முறையை வந்து அந்த எஸ்ஓபி ஸ்டாண்டிங் ஆப்ரேட்டிவ் ப்ரொசீஜர்ஸை வந்து ஏற்படுத்தி பொதுமக்களுக்கு வந்து சொல்லுவார்கள். ஆகையால் நம்ம வந்து இன்னும் கன்வென்ஷனல் வாருக்கு போனால் தான் நம்ம அதை பற்றி ரொம்ப யோசிக்கணும், அதை பற்றி நம்ம ரொம்ப கவலைப்படணும்.
ஏன்னா மக்கள்லாம் இன்னுமே இப்பயே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
அதனால் வந்து
எக்கனாமி எக்கனாமிக்கல் கிரைசிஸ் ஏற்படும், நம்ம வந்து கண்டிப்பா இந்த இடத்துல வந்து நம்ம சேஃப்டி பண்ணி வச்சுக்கணும், பேக்கப் வச்சுக்கணும்னு சொல்றேன். இப்போ இப்பயே அந்த மாதிரியான பர அங்கே ஆங்காங்கே சில பரவலான பேச்சுக்கள் வந்து எழுந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மக்கள் பயப்படுறாங்க. ஸோ அதற்காக
மக்கள் வந்து பயப்படுறாங்க, மக்கள் பயப்படுறாங்க, அது ரைட். அதாவது பயப்படுவதுங்கிறது வந்து சரிதான். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்க்கணும். நமக்கு சுதந்திரம் எப்படி கிடைத்தது? இன்னைக்கு நம்ம சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு டெமோக்ரஸி கண்ட்ரி. என்ன வேணாலும் நம்மளால பேச முடியுது, என்ன வேணாலும் நமக்கு நினைச்சதை சொல்ல முடியாது. நம்ம வந்து சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உலகத்தில் ஏதாவது ஒரு நாட்டில் இது மாதிரி இருக்க முடியுமாங்கிறது வந்து கேள்விக்குறி. நிச்சயமாக இந்தியா மாதிரி எந்த நாடுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது சுதந்திரம் எப்படி கிடைத்தது? ஆயிரக்கணக்கான தியாகிகளுடைய தியாகம், உயிர் தியாகம், பொருட்தியாகம், எல்லா தன்னுடைய சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க வந்து நமக்கு வந்து சுதந்திரத்திற்காக அவர்கள் பாடுபட்டார்கள். அவ்வளோ பெரிய தியாகம் செஞ்சால் நமக்கு சுதந்திரம் கிடைச்சது. அதையும் தாண்டி பார்க்கும்பொழுது இந்திய இராணுவத்தினை பார்க்கும்பொழுது வரலாற்றால் மறைக்கப்பட்ட பல பகுதிகளை பற்றி உங்கள்கிட்ட சொல்கிறேன். இரண்டாம் உலகப் போர் மூல மூழ்கின்றது. பிரிட்டிஷ் இராணுவத்திடம் இராணுவங்கள் இல்லை, மக்கள் வந்து அவங்ககிட்ட கிடையாது, அவ்வளோ ஆர்மி பீப்புள் ஸ்ட்ரென்த்து கிடையாது. அப்போ வந்து இந்தியாவிடம் சொல்கின்றான், இந்திய இளைஞர்களிடம், நீங்கள் வந்து எங்களோடு வந்து இந்த இரண்டாம் உலகப் போருக்கு வாருங்கள், உங்களுக்கு நான் சுதந்திரம் தருகின்றேன் அப்படின்னு. அப்போ வந்து இந்தியாவில் இருந்த இருபத்தஞ்சு லட்சம் இளைஞர்கள் வாலண்டியரா போய் பிரிட்டிஷ் indian army யில போய் ஜாயின் பண்றாங்க. எதுக்கு? வேர்ல்டு வார் டூக்காக. அப்படி ஜாயின் பண்ணி தான் அவர்கள் நமக்கு இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்திருக்கின்றார்கள். அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட, அறுபத்தி எட்டுன்னு நினைக்கிறேன், அறுபத்தி அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் தன்னுடைய இன்னுயிரை நீத்திருக்கிறார்கள். அந்த இரண்டாம் உலகப் போரில் போய் அவங்க வந்து வெற்றி பெற்று அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு வந்து ஒரு சுதந்திரம் கிடைப்பதற்கான ஒரு முக்கியமான ஒரு காரணியாக இருந்தது அப்படிங்கிறது வரலாறு. ஆகையால் நமக்கு கிடைச்ச அந்த சுதந்திரத்தை பேணி காப்பது நம்மளுடைய கடமை. அந்த சுதந்திரத்தின் மீது, அந்த மக்களின் மீது, அந்த நாட்டின் மீது ஒரு ப ஒரு பெரிய தாக்குதல் திரும்ப திரும்ப ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய நிலையில் இன்று நாம் இருக்கின்றோம். ஆகையால் இது வந்து நம் ஒவ்வொருவருடைய கடமை. இது ஒவ்வொருவருடைய கடமை. நாம் வந்து அந்த சுதந்திரம் பெற்று தந்தவர்களுக்கு செய்கின்ற ஒரு மரியாதை, அதை பேணி காக்கக்கூடிய கடமை நம்மளிடம் இருக்கின்றது. ஸோ அதற்காக வந்து நாம் அவர்களை வந்து படையெடுப்பது என்பது தவறு கிடையாது.
இறுதியா ஒரு
நாம் ஒன்றிணைய வேண்டும், சரியான பாடத்தை கற்பிக்க வேண்டும், இந்த தீவிரவாதத்திலிருந்து முழுமையாக நாம் விடுபட வேண்டும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.
சார் இறுதியா ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன் சார். இந்த அளவுக்கு மக்கள் பயப்படுறாங்கன்னா அதுக்கு ஊடகமும் ஒரு காரணம்னு சொல்றீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து கேட்டுக்கிட்டது என்னன்னா, இப்போ ட்ரூப்ஸோட மூவ்மெண்ட்ஸை வந்து கவர் பண்ணாதீங்க, கவரேஜ் பண்ணாதீங்க, ஸோ அந்த மாதிரியான செய்திகள்லாம் வந்து வெளியிடாதீங்கன்னு சொல்லி கவர்மெண்ட் சைட்லேருந்து வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ வேற என்ன மாதிரியான செய்திகளை வந்து ஊடகங்கள் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி இந்த மாதிரி இது மாதிரி போடணும் அப்படின்ற விஷயங்கள் ஏதாச்சும் இருக்கா? அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க சார்.
நிச்சயமாக. அதாவது வந்து நம்முடைய ஊடக தர்மம் என்பது ஒன்று இருக்கின்றது, மக்களினுடைய விழிப்புணர்வு என்பதும் ஒன்று இருக்கின்றது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த நேரத்துல தான் நிறைய ஸ்லீப்பர் செல்ஸ் இருப்பாங்க. அவங்க தான் பாகிஸ்தானுக்கு தேவையான அவங்களுடைய மவுத் பீஸா, வாய்ஸ் ஆஃப் பாகிஸ்தானா, அவர்கள் என்ன கூறுகின்றார்களோ அப்படியே திருப்பி கூறுகின்ற கிளிப்பிள்ளையாக எல்லா விஷயத்தையும் இப்போ வந்து பேச ஆரம்பிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து வைரல் ஆனது. இந்திய இராணுவத்தினுடைய ஒரு கர்னல் வந்து பேசுகிற மாதிரி, அது மாதிரி வந்து ஒரு மீட்டிங்லேருந்து இராணுவத்தினர் எழுந்து போகிற மாதிரி, நாங்கள் வந்து பாகிஸ்தானோடு சண்டையிட மாட்டோம் அப்படின்னு எழுந்து போன மாதிரி, ஒரு இராணுவ வீரர் வந்து இது மாதிரி இவங்க வந்தாங்க, எங்களை போஸ்ட்லேருந்து கிளப்பிட்டாங்க, அவங்க வந்து இப்போ இராணுவ அந்த தீவிரவாதிகள் உள்ள பூந்து அட்டாக் பண்ணுறதுக்காக அப்படின்னு இது மாதிரி ப்ரொபகண்டா, பொய்யான அந்த உரைகள், பொய்யான வீடியோ, பொய்யான வந்து அந்த ப்ரொபகண்டா வந்து உண்டாக்கி அதை வந்து பாகிஸ்தான் மீடியால பரப்பின உடனே சில மணி நேரங்களில் இங்கு இருக்கின்ற, நான் கூறுவது தமிழகத்தில் இருக்கின்ற நிறைய பேர் வந்து அதை உடனடியாக டவுன்லோட் பண்றாங்க. டவுன்லோட் பண்ணி அதை வந்து சமூக வலைதளங்களில் வந்து பரப்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அது அவர்கள் தெரிந்து செய்கின்றார்களா தெரியாது செய்கின்றார்களான்னு எனக்கு தெரியல. நானே வந்து வார்னிங் பண்ணி சில பேர் வந்து அவங்களுடைய ட்வீட்டை வந்து டெலீட் பண்ணாங்க. ஸோ எதற்காக கூறுகின்றேன் என்றால், பொதுமக்கள் இது மாதிரி வந்து பிரபகாண்டா செய்பவர்களை கண்காணிக்க வேண்டும். அவர்கள் தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் தவறு தவறு தான் அது. ஸோ அவர்களை வந்து கண்காணிக்க வேண்டும். அது வந்து தெரிந்து அதாவது செய்கின்ற, அதாவது வந்து சொன்ன தீவிரவாதிகளுக்கு துணை போகின்ற அல்லது பாகிஸ்தான் நம்மளுடைய எதிரி நாடுகளுக்கு துணை போகணும்னு நினைக்கிறவங்க, அது மாதிரி இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா அவர்களை பற்றி தகவல் வந்து அரசாங்கத்திற்கு கொடுக்க வேண்டும். அதையும் தாண்டி பொதுமக்கள் இது மாதிரி ப்ரொபகண்டா வீடியோஸ், ப்ரொபகண்டா மெசேஜஸ் ஏதாவது வந்தது அப்படின்னு சொன்னால் நமது நாட்டிற்கு தீங்கு விளைவிக்கின்ற, நமது இறையாண்மைக்கு தீங்கு விளைவிக்கின்ற, நமது இராணுவத்திற்கு தீங்கு விளைவிக்கின்ற, நமது பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கின்ற ஏதாவது வந்ததுன்னா அதை வந்து இனம் கண்டு உடனடியாக அதை வந்து டெலீட் பண்ணணும். அதை வந்து அவ எல்லாருக்கும் வந்து அலர்ட் பண்ணி விடணும் அந்த விஷயத்த. இது பொதுமக்களாகிய நாம் செய்ய வேண்டிய ஒரு வேலை. அதே போன்று தான் வந்து ஏதாவது இது மாதிரி வீடியோ வந்தது, இது மாதிரி ப்ரொபகண்டா வந்ததுன்னா மீடியா வந்து இது மாதிரி ஃபேக்ட் செக் பண்ணி இது பொய்யானது அப்படின்னு வந்து செய்யக்கூடிய அந்த அந்த தர்மம் வந்து மீடியாவுடைய தர்மம் இருக்கின்றது. பொதுமக்களுக்கு உண்மையான உரையை உள்ளதை உள்ளவாறே பொதுமக்களுக்கு எடுத்து செல்லணும். ஏன்னா ஒரு இது இது இப்போ உடனடியாக இந்த வார் இன்னைக்கு ராத்திரி வரப்போகுது, இந்தியா வந்து அட்டாக் பண்ணிடுச்சுன்னே வந்து ஆல்ரெடி நியூஸ் போட்டாங்க ஒரு வாரம் முன்னாடி. எஃப் சிக்ஸ் எஃப் சிக்ஸ்டீன் சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது போட்டாங்க. அது மாதிரி வந்து ஒரு மக்களை வந்து ஒரு வியூக்காக, ஒரு யூடியூபோட சேனலோட வியூக்காகவோ இல்லை ஒரு டிவியோட டிஆர்பிக்காகவோ ஓ அது மாதிரிலாம் வந்து செய்யக்கூடாது. ஒரு பீதியையும் பேனிக்கையும் மக்கள்கிட்ட வந்து கொண்டு போகக்கூடாது. உண்மை உண்மை உண்மையை வந்து உள்ளவாறே சொல்லணும். நம்பிக்கை ஊட்டக்கூடிய நல்ல விஷயங்களை வந்து நம்ம நிறையா கொண்டு போகணும். நிச்சயமாக நமது இராணுவ வீரர்கள், இந்திய இராணுவம், நமது அரசு மிகவும் வலிமையானது, சரியான பாதையில் செல்கின்றார்கள். வெற்றி நமதே. நிச்சயமாக இது நமக்கு ஒரு ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தை நமக்கு வந்து ஏற்படுத்தும். நிச்சயமா நமக்கு வந்து ஒரு அந்த போர்க்காலத்தில் ஏற்படுகின்ற அந்த ஒரு வலி, அந்த ஒரு அது அது கொடுக்கக்கூடிய அந்த ஒரு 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 கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கும். போர் என்பது வந்து ஜெயிச்சாலும் அதுல வந்து தோற்றாலும் எந்த நாடாக இருந்தாலும் அவர்களுக்கு இழப்பு என்பது உண்டு. அது மறுக்க முடியாத ஒரு கசப்பான உண்மை அது. ஆனால் எதற்காக நாம் இழக்கின்றோம், எதற்காக அந்த வலியை தாங்குகின்றோம் என்றால் நம்ம நாட்டிற்காக, நம்மளுடைய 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 சந்ததிகளின் எதிர்காலத்திற்காக நாட்டை நல்வழிப்படுத்துகின்றோம், நாட்டை வந்து பாதுகாப்பான நிலையில் கொண்டு செல்கின்றோம் அப்படிங்கிறது நாம் மனதில் கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி அ பல பயனுள்ள தகவல்கள வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எதை நோக்கி போகுதுன்ட்டு. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத், வந்தே மாதரம்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது. ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.